Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வீடு வந்து விற்பனைக்காக கட்டிகிட்ருக்காங்க. two bhk ஹவுஸுங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டிகிட்ருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, namakkal டு சேலம் ரோடுங்க. முருகன் கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்குதுங்க. Almost sixty seventy percentage work வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த வீடோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற அளவில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குதுங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோட கட்டிட்டு இருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறுங்க. இபி கனெக்ஷன், போர்வெல் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரிய கார் பார்க்கிங் இருக்குதுங்க. மேலும் இந்த வீடு பற்றிய தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், namakkal டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, வீடோ நிலமோ இல்லை வேறு எந்த ப்ராப்பர்ட்டியோ வாங்குறதா இருந்தாலும் கீழே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை உங்கள் ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.